தன்னையே கொடுப்பது தழைத்து நிற்கும் வாழை. தன்னம்பிக்கை அற்றவன் பணமிருந்தும் ஏழை. உன்னையே நம்புவோரை உதறினால் நீ கோழை. ஊரெல்லாம் மரம் வளர்ப்போம், விடியும் நம் நாளை.
நடிகர் விவேக் இயக்குனர் சிகரம் மூலம் பட்டை தீட்டப்பட்ட புகழ் வெளிச்சமடைந்த நேர்மறை மனிதர். கலை வளர் நகரமாம் மதுரையிலிருந்து புறப்பட்ட சிரிப்பு தென்றல், சிரிப்போடு சிந்திக்கவும் வைத்த சின்ன கலைவாணர். கனவு நாயகர்களின் கல்லூரி தோழனாக கால் நூற்றாண்டை கடந்த ஆச்சரிய நடிகர். வெள்ளித்திரையில் ஒடுங்கி விடாமல் சமூகத்தை பற்றியும் சிந்தித்த பிரபஞ்சத்தின் தேன் துளி, தன்னையும் செதுக்கிக் கொண்ட ஓர் ஒளி. அப்துல் கலாம் கண்ட கனவின் ஆனந்த தொடர்ச்சி. அனைவரும் சுவாசிக்க லட்சம் மரக்கன்றுகள் நட்டவர் அவ்வுலகையும் மகிழ்விக்க அவசரமாய்ச் சென்றாரோ? உன் இடம் வெற்றிடம் அல்ல, அங்கேயும் மரக்கன்று வைப்போம்.